ஆம், இறைவன் எது செய்தாலும் அருளே. சிவஞான சித்தியார், பார்த்திடில் எல்லாம் அருளே. படைத்தல் அருள், காத்தல் அருள், அழித்தல் அருள், மறைத்தல் அருள், பார்த்திடில் எல்லாம் அருளே. ஏன்? சிவம் எது செய்தாலும் அருள் தான். உங்களை துன்பப்படுத்துறாரா அருள், இன்பப்படுத்துறாரா அருள், ரெண்டுக்கு நடுவில் வச்சிருக்கிறாரா அருள். ஏன்? அவன் எது செய்தாலும் அருள். நீங்க தான் தடுமாறிட்டு இருக்கணும். அவன் உங்களுக்கு நல்லது எதுவோ அதை செய்துக்கிட்டே போய்கிட்டே இருப்பான். உன்னால முடிஞ்சா நன்றி சொல்லு, இல்லைன்னா நீ போயிட்டே இரு, அவ்வளவுதான். நீங்க ஏன் சிவபெருமான் இப்படி செய்துட்டார், சிவன் ஏன் அப்படி செய்துட்டார், அப்படி செய்தாதான் உனக்கு நன்மைன்னா செய்துதான் ஆகணும். அதுக்கு நீ வருத்தப்படுற கவலைப்படலாம், அவர் பார்த்துட்டு இருக்க மாட்டார். உங்களுக்கு எது நன்மையோ அதை செய்து கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போயிட்டே இருப்பான் அவன். இதுதான் சிவத்தினுடைய தன்மை. நம்ம அறிவு விளங்கி கொள்ள முடியாதனால இந்த கடவுள் இப்படி பண்ணி போடுச்சுங்களே, இந்த கடவுள் இப்படி பண்ணி போடுச்சுங்களே, நாம தான் தவிச்சுக்கிட்டு பதறிக்கிட்டு கிடப்போம். அவர் எப்போதுமே சிவம் சிவனேன்னு இருக்கும். அவன் புரியாமல் பேசுகிறான், பேசிட்டு போகிறான், போட்டு. இன்னைக்கா ஒரு நாளைக்கு புரிகிற நாள் வரும்போது அன்னைக்கு நாம் உணர்வோம். அது என்னைக்கு வாய்க்குன்னு தெரியல, இந்த பிறவியில் வாய்க்குமா இல்லை வேற பிறவி வாய்க்குமான்னு தெரியல. அதனால் நமக்கு எது நடந்தாலும் நாம் பதட்டம் அடையக்கூடாது, கலக்கம் அடையக்கூடாது. ஒன்றே ஒன்று தான், திருவருள் திருவருள் திருவருள். என்னங்க எப்படி? சரி, திருவருள் பிக்குல் வேலை முடிஞ்சிச்சு. எதுவாக இருந்தாலும் அப்படித்தானே? ஆம், எதுவாக இருந்தாலும் அப்படித்தான். ஏன்? நம்மை நடத்துவது சிவம், நம் முன் நிற்பது சிவம். யாருக்கும் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள் உள்ளதோ அந்த உறுதி நமக்கு இருக்கும்போது நமக்கு என்னங்க அது திருவருள் விடு, போயிட்டே பார்ப்போம். சார் உங்களை அப்படி சொல்லட்டும், திருவருள் அதுவும் திருவருள் தான். நம்மளை பழித்து சொல்லுவாங்களா திருவருள். உங்களை பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாங்க திருவருள். ஏன் நம்ம சிக்கிட்டு கிடப்பானே? எல்லாம் திருவருள் போட்டு நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருக்க வேண்டியது தானே. முடிய மாட்டேங்குதே இல்லையா? நம்ம எங்கே சிக்கிறோன்னு பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் நம்ம அந்த இடத்த தான் நகரணும். வருகிற இன்பமும் துன்பம், இன்பம் துன்பம் மாறி மாறி ஊட்ட ஊட்ட தப்பிப்பதற்கு ஒரே ஒரு வழி திருவருள் திருவருள் திருவருள். அதை சொல்லி சொல்லி பொய்யா சொல்லியாவது பழகுங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு மெய்யா வந்துடும். அதான் அடிப்படை. நம்ம சொல்லுலையாவது வரட்டும் முதல்ல, அப்புறம் அந்த சொல்லு உணர்வுல கலக்கிற.